வணக்கத்துடன் inba talks. இன்று ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களை மையப்படுத்தி அவரால் எடுக்கப்படுகின்ற சில விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை பேச இருக்கிறோம். அமெரிக்காவுடன் என்ன டீலிங்கை செய்வதற்கு முயற்சி செய்கிறார் சிவாஜிலிங்கம் அவர்கள்? சிவாஜிலிங்கம் அவர்களுடைய அரசியல் களம் எதனை நோக்கி நகர்கிறது? இது சார்ந்த தேடல்களைத்தான் இந்த காணொலியில் எடுக்க இருக்கிறோம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்திலும் சொல்லுங்கள். தமிழர்களுக்காகவும் தமிழ் சார்ந்த விடயத்திற்காகவும் ஒருவன் கத்திக்கொண்டிருக்கிறான், அவனுடைய வலையொலியை நாம் பகிர்ந்தளித்து அவனுக்கான ஒரு களத்தை உருவாக்குவோம் என்று உங்கள் நண்பர்களிடமும் சொல்லுங்கள். இன்று ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த செய்தியில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய விடயங்கள் தற்பொழுது நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா, அல்லது 16 ஆண்டுகளாக நாம் கற்பனையிலே செல்லக்கூடிய ஒரு களத்தை தான் அது மீண்டும் உருவாக்க இருக்கிறதா? இதுதான் பிரதானமாக எழும்பி இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. 2009ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக நடந்த களங்களை குறித்தெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். சுமார் 1.5 லட்சம் மக்கள் துள்ள துடிக்க தங்களுடைய வாழ்வியலை அவர்கள் முடித்துக் கொண்டார்கள். இதற்கு காரணம் யார், யார் இதன் பின்னணியில் இருக்கிறார் போன்ற அரசியல் களங்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது வருத்தமும் வேதனையும் தான் நமக்கு மிஞ்சி இருக்கின்றது. இந்த சூழலில் அவர்களுக்கான தீர்வு இதுவரை உருவாக்கப்பட்டதா என்றால் இதுவரை உருவாக்கப்படவில்லை. ஆட்சி மாற்றங்கள் மாறி இருக்கிறது. ஆட்சியை மையப்படுத்தி தங்களை வளப்படுத்தி கொண்டவர்கள் வளப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் தமிழர்களுடைய உறவு சார்ந்த பிரச்சனைகள், தமிழர்களுடைய மண் சார்ந்த பிரச்சனைகள் இதுவரை பேசப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவாக இருக்கிறது. தற்பொழுது அதற்கான ஒரு மாற்றத்திற்கான களம் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த களம் இங்கு ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கிறது. அந்த செய்தி தான் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களை மையப்படுத்தி ஒரு 2-3 மாதத்திற்கு முன்பு ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்தது. அவருடைய உடல்நிலை சற்று பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி வந்தது. அப்பொழுது நம்மளுடைய காணொலியிலே அதை குறித்து தெளிவாக எடுத்து வைத்து சிவாஜிலிங்கம் அவர்கள் கண்டிப்பாக அவருடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் மீறி அவர் மக்கள் பணிக்காக வருவார் என்பதை நாம் அழுத்தமாக தெரிவித்திருந்தோம். ஏறக்குறைய அது நடைமுறைக்கு கண்டிருக்கிறது. ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களை பொறுத்தமட்டில் பல தளங்களில் பலவிதமான தமிழர் சார்ந்த விடயங்களில் அவருடைய பதிவு மிகப்பெரிய பதிவாக இருந்திருக்கிறது. தடுக்கப்பட்டிருக்கின்றது மெழுகுவர்த்தி ஏற்றுவதற்கு, ஆனால் அதை மீறி மெழுகுவர்த்தி ஏற்றச் செல்வார். தடுக்கப்பட்டிருக்கிறது பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு. ஆனால் அதை மீறி பிறந்த நாளை கொண்டாடி 70 என்கின்ற கணக்கீட்டை அவர் முடித்து வைப்பார். இப்படி எந்த விதமான அரசு நெருக்கடிகளுக்கும் பயப்படாமல் தன் மனதில் தோன்றியதை செய்யக்கூடிய ஒரு மனிதராக சிவாஜிலிங்கம் ஐயா இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது ஒரு நகர சபையின் பிதாமகனாக அவர் இருக்கிறார். அந்த நகர சபையின் தலைவராக அவர் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த நகர சபையை மையப்படுத்தி, அது வல்வெட்டித்துறை நகர சபையை மையப்படுத்தி நடைபெறுகின்ற விடயங்கள் அனைத்துமே அவர் சார்ந்ததாக இருக்கிறது என்பதுதான் பதிவு. இந்த சூழலில் சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியை இன்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த செய்தியில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவல்கள், அவர் எதனை மையப்படுத்தி அந்த செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார் என்பதை மையப்படுத்தி நாம் பார்க்க வேண்டிய களங்கள் இவைகள் என்ன என்று பார்க்க வேண்டியதிருக்கிறது. பல கட்டங்களில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த அந்த இனம் சார்ந்த அழிப்புகளுக்கு எதிரான ஒரு கருத்தியலை கையில் எடுத்துக்கொண்டு அமெரிக்கா பயணித்திருக்கிறது. தமிழர்களுக்கு ஆதரவான தீர்மானங்களை ஐநா மன்றத்தில் கொண்டு வருவதற்கான களம் உருவாக்குவதற்கும், ஐநா மன்றத்தில் தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை மையப்படுத்திய களத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய களங்களை எடுப்பதிலும் அமெரிக்கா உறுதியாக இருந்திருக்கின்றது. தற்பொழுது உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது அமெரிக்கா என்பது நாம் அறிந்த ஒன்று. எனவே அமெரிக்கா ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறது என்றால் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்பதுதான் களம். எனவேதான் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் அமெரிக்காவை மையப்படுத்திய ஒரு கோரிக்கையை எடுத்து வைக்கிறார். எங்கள் தமிழர்களுக்கான பிரச்சனை இதுவரை தீர்க்கப்படவில்லை. அந்த பிரச்சனைகள் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. தமிழர்களாகிய நாங்கள் அதையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மனித உரிமை மீறல்கள் எங்கள் பகுதியில் அதிகம் நடக்கின்றது. எங்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக நாங்கள் உரிமை அற்றவர்களாக நிற்கக்கூடிய களத்தில் நிற்கிறோம். எனவே அமெரிக்கா தலையிட்டு எங்களுக்கான நீதியும் நேர்மையும் செய்வதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் மூன்றாவது நாடாக அமெரிக்கா இலங்கைக்கும் தமிழர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் வைக்கிறார்களா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஒருவேளை ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அமெரிக்கா அப்படி ஒரு களத்தை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்றால் அது கேள்விக்கணைகளாகவே இருக்கிறது என்பதுதான் நிஜம்.
ஆனால் தற்பொழுது உள்ள சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த களத்தில் தமிழர்கள் சார்ந்த விடயத்தில் ஒரு திருப்புமுனை ஏற்படுவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இல்லையேல் அமெரிக்கா போன்ற மூன்றாம் தர நாடுகள் தலையிட்டு தமிழர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொண்டு வருவதற்கான களத்தை உருவாக்கினால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. நம்மை பொறுத்த மட்டில் இந்த செய்திகளில் எது உண்மை எது பொய் என்பதை கண்டறிய முடியாத ஒரு கோணத்தில் தான் நாம் இருக்கின்றோம். ஆயினும் நாம் காத்திருக்க வேண்டியதிருக்கின்றது. கண்டிப்பாக நல்ல பதில்கள் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே வேளையில் ஒரு விடயம் மனதை வலிக்க செய்யக்கூடிய விடயமாக இருந்தது. அது சென்னை அடையாற்றில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் என்கின்ற பகுதியில் நடந்த ஒரு துயர சம்பவம். பீகார் மாநிலத்திலிருந்து தன் மனைவியோடும் குழந்தையோடும் வந்திருந்த ஒரு இளைஞரையும் அவருடைய மனைவியையும் அவருடைய 2 வயது குழந்தையும் சுவற்றில் அடித்து கொன்றிருக்கக்கூடிய ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் இன்று தமிழகத்தின் மக்களிடையே ஒரு பெரிய வெப்பச்சலனத்தை உருவாக்கி இருக்கிறது. அவர்களை கண்டவுடன் சுட்டுவிடுங்கள் என்கின்ற கோஷம்தான் மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றன. வேலை தேடி வந்த அப்பாவி இளைஞனையும் அவனுடைய மனைவியும் இரும்பு கம்பியால் அடித்து கொன்று அதை கோணிப்பையில் கட்டி ஒரு இடத்தில் அந்த கணவனுடைய உடலையும் இன்னொரு இடத்தில் மனைவியுடைய உடலையும் வைத்துவிட்டு அழுது கொண்டிருந்த அந்த 2 மாத குழந்தையை சிவற்றில் அடித்து கொன்றிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது மனது மட்டும் கொதிக்கவில்லை, அந்த நாய்களை கண்டம் துண்டமாக வெட்ட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் மனதிற்குள் வருகின்றன. கண்டிப்பாக பெண்கள் மீது பாலியல் சார்ந்த நகர்வுகளை எடுக்கக்கூடியவர்களுடைய கைகளை அரபு நாடுகளில் துண்டிப்பது போல துண்டிக்கக்கூடிய ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் தற்பொழுது உள்ள செய்தியாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.